வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி விவகாரம் ஒரு அக்னி பரீட்சை. சோமரத்னவுக்கு சிறைக்குள் விசேட பாதுகாப்பு வழங்குமாறு கோரிக்கை. சொத்து மற்றும் பொறுப்பு விபரங்களை சமர்ப்பிக்காவிடின் வழக்கு தாக்கல். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. மகனை காணவில்லை என கூக்குரல் விடுத்த தந்தை. மலசலகூட குழியில் மிதந்த சிறுவனின் உடல். 10 வருடங்களுக்கு பிறகு தேசிய மீன்பிடி படகுகள் கணக்கெடுப்பு ஆரம்பம். அமெரிக்காவின் பொருளாதார பொறிக்குள் சிக்கிய இந்தியா, கேள்விக்குறியாகும் இரு நாட்டு உறவு.
உள்நாட்டு செய்திகள்.
யாழ் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ள நிலையில் சிறையில் அவருக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக கிருஷாந்தி குமாரசுவாமி மட்டுமல்ல, இன்னமும் பல நூற்றுக்கணக்கானோர் கொலை செய்யப்பட்டனர். இதை நான் 1998ஆம் வருடமே என் சாட்சியத்தில் சொன்னேன். இன்று 5 அல்லது 6 மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நான் சொன்னது உண்மை ஆகியுள்ளது. மொத்தமாக 250 முதல் 300 பேர் வரை சித்திரவதைக்குள்ளாகி கொன்று புதைக்கப்பட்டுள்ளார்கள். இன்று தண்டனைக்கு உள்ளாகி இருக்கும் நானும் ஏனைய நால்வரும் மட்டும் இத்தனை பேரை கைது செய்து சித்திரவதை செய்து கொன்று குழி வெட்டி புதைக்க முடியுமா? யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள செம்மணி காவல் சாவடியில் பகல் நேரங்களில் அடையாளம் காட்டப்படுவோர் உடன் கைது செய்யப்பட்டு இராணுவ ட்ரக்கில் ஏற்றப்பட்டு 7ஆம் இராணுவ படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை என்ற பெயரில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டு சடலங்களாக இரவு மீண்டும் செம்மணி காவல் சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். மேலதிகாரிகளின் கட்டளைப்படி நாம் அந்த சடலங்களை அங்கே புதைப்போம். தொடர்ந்து புதைத்தோம். இதுதான் நடந்தது. கொலை செய்த மேலதிகாரிகள் தப்பிவிட்டனர். புதைத்த நாம் தண்டனைக்கு உள்ளாகியுள்ளோம். சில மேலதிகாரிகள் கைதாகி வழக்கு தொடரப்பட்டு பின் அந்த வழக்கு நின்று போய்விட்டது. அதிகாரிகள் தப்பிவிட்டார்கள். நாம் அகப்பட்டு உள்ளோம். இது அநீதி. சர்வதேச விசாரணை நடக்கும் பட்சத்தில் நான் சாட்சியம் அளித்து குற்றம் இழைத்த அதிகாரிகளின் பெயர்களை வெளிப்படுத்த தயாராக உள்ளேன் என லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனது மனைவி திருமதி SC Vijay Vikrama மூலம் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ள மனோ கணேசன், இவ்விதம் வெளிக்கொணரப்பட்டுள்ள கிருஷாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கின் புதிய திருப்பம் தொடர்பில் மேலும் கூறியுள்ளதாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை குற்றவாளி லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் மனைவி திருமதி SC Vijay Vikrama ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதன் நகல்களை பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் அனுப்பியுள்ளார், ஐநாவுக்கும் அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் தனது கணவர் தன்னிடம் கூறிய மேற்கண்ட விடயங்களை அவர் எழுதியுள்ளார். ஆகவே இன்று இந்த கடிதம் அனுரகுமார திசாநாயக்கவின் கோர்ட்டில் இன்று நிற்கிறது. சர்வதேச கண்காணிப்பு விசாரணைக்கு ஜனாதிபதி அனுர உடன்பட வேண்டும். அதிலே லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ சுதந்திரமாக சாட்சியம் அளிக்க வேண்டும். ஆனால் இவற்றுக்கு முன் இன்று சிறையில் இருக்கும் லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு உடனடியாக அங்கே அதி உயர் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் அரசியல் சிவில் சமூகமாக நாம் கூட்டு மேல் நடவடிக்கைக்கு தயாராவோம். ஐநா மனித உரிமை ஆணையர் வால்கர் டர்க்கிடம் கோரிக்கையை நாம் அதிகாரப்பூர்வமாக விடுப்போம். பிரசித்தி பெற்ற சித்திரவதை, பாலியல் வல்லுறவு, படுகொலை வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளி லான்ஸ் கோர்பரல் சோமரத்ன ராஜபக்ஷ தனக்கு ஆணை இட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என்கிறார். இலங்கை வரலாற்றில் இப்படி ஒரு இராணுவத்தை சேர்ந்த நபர் ஒப்புதல் வாக்கு மூலம் அளித்து தனக்கு ஆணை இட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என கூறவில்லை. ஆகவே இதை ஏற்று மேல் நடவடிக்கை எடுக்க அனுரகுமார அரசாங்கம் முன்வர வேண்டும். சர்வதேச நெருக்குதல்களை முறையாக தர ஐநா மனித உரிமை ஆணையகமும் முன்வர வேண்டும். இதை செய்ய முடியாவிட்டால் இது ஒரு அரசாங்கமாகவோ அது ஒரு ஐநா சபையாகவோ இருக்க முடியாது. இது இன்று சர்வதேச விவகாரம் ஆகிவிட்டதை அனுரகுமாரவும் வால்கட்டருக்கும் உணர வேண்டும். அதனால் தான் அனுரவுக்கு செம்மணி விவகாரம் ஒரு அக்னி பரீட்சை என்று அன்றே சொன்னேன், இன்று மீண்டும் கூறுகிறேன் என்றார்.
சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை நிறுவனத்தின் பிரதானிக்கு இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் சமர்ப்பிக்க தவறும் உத்தியோகத்தர்களுக்கு ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 90வது பிரிவின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தாமதமாக சமர்ப்பிக்கப்படும் விவரங்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்படும் என லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அறிவித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த மார்ச் மாதம் 31ஆம் திகதியன்று சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான கூற்று விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய உத்தியோகத்தர்கள் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு குறித்த ஆவணங்களை தமது நிறுவனத்தின் பிரதானியூடாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்ட அதற்கு கடந்த ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது.
இவ்வாறான நிலையில் இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் தமது சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை தமது நிறுவனத்தின் பிரதானிக்கு சமர்ப்பிக்க தவறும் உத்தியோகத்தர்களுக்கு 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் 90வது பிரிவின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். 2025 ஜூன் மாதம் 30ஆம் திகதி முதல் இம்மாதம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் சமர்ப்பிக்கப்படும் தாமதிக்கப்பட்ட சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்கள் தொடர்பில் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய தண்டப்பணம் அறவிடப்படும். இதற்கமைய இதுவரையில் தமது சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான கூற்று விபரத்தை வெளிப்படுத்தாத உத்தியோகத்தர்கள் இயலுமான வகையில் தாமதமின்றி குறித்த விவரங்களை தமது நிறுவனத்தின் பிரதானிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதனூடாக தண்டப்பணத்தின் தொகையை குறைத்து வரையறுத்துக் கொள்ள முடியும். இதற்குரிய நடவடிக்கையை ஆணைக்குழு மேற்கொள்ளும். ஜூன் மாதம் 30ஆம் திகதிக்கு பின்னர் சமர்ப்பிக்கப்படும் சொத்து மற்றும் பொறுப்பு கூற்று விவரங்களை நிறுவனத்தின் பிரதானி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேனும் சந்தர்ப்பத்தில் குறித்த விவரங்களை நிறுவனத்தின் பிரதானி ஏற்றுக்கொள்ளாவிடின் அது தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான பிரிவுக்கு 0112596359 அல்லது 0767011954 என்ற தொலைபேசி ஊடாகவும் 0112587287 என்ற தொலைநகல் இலக்கமூடாகவும் shciaboc@gmail.com அல்லது shgciaboc.gov.lk என்ற மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் உரிய தரப்பினர் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொகவந்தலாவு கீவ் கீழ்பிரிவு தோட்டத்தில் மலசலகூட குழியில் இருந்து 8 வயது சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, சிறுவனின் தந்தை வீடமைப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த வேளை சிறுவன் கை கழுவுவதற்காக வீட்டின் பின்புறத்திற்கு சென்றபோது அங்கு நீர் நிரம்பி காணப்பட்ட குழியில் தவறி விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது மகனை காணவில்லை என சிறுவனின் தந்தை 2 முறைக்கு மேல் கூக்குரல் எழுப்பியும் மகன் வராததை தொடர்ந்து தந்தை வீட்டின் பின்புறமாக சென்று பார்த்தபோது சிறுவனின் பாதணிகள் இரண்டும் மிதந்து கொண்டு இருந்ததாகவும் அதன் பிறகு சிறுவனை மீட்டெடுத்து டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் சிறுவன் மரணித்திருந்ததாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை தரம் 3இல் கல்வி கற்று வந்த சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள தடயவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக சடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய மீன்பிடி படகு கணக்கெடுப்பு இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. இதன் முதல் கட்டம் இன்று பாணந்துறை மீன்பிடி துறைமுகத்தில் ஆரம்பமாகி எதிர்வரும் 20ஆம் தேதி வரை நாடளாவிய ரீதியாக செயல்படுத்தப்படும் என்று கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மீன்பிடி படகு கணக்கெடுப்பு சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு நாடு முழுவதையும் உள்ளடக்கியதாக நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. நாட்டின் கடற்கரையோரத்தில் இயங்கும் சுமார் 50,000 மீன்பிடி படகுகளில் புதுப்பிக்கப்பட்ட தரவுத்தளத்தை உருவாக்குவதே இந்த கணக்கெடுப்பின் பிரதான நோக்கமாகும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தொழிலில் தீவிரமாக ஈடுபடும் படகுகளை அடையாளம் காண்பது, பாவனையில் இல்லாத மற்றும் பழுதடைந்த படகுகளை கரையோரத்திலிருந்து அகற்றி கிளீன் sri lanka திட்டத்திற்கு ஆதரவளிப்பது, சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டிற்கு பங்களிப்பது மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கான உரிமங்களை ஒழுங்குபடுத்துவது போன்றவை எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த கணக்கெடுப்பு பல கட்டங்களாக நடைபெறவுள்ளது. முதற்கட்டத்தில் வெளி இணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்ட OFRP மற்றும் MTRV படகுகளும், இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டங்களில் அனைத்து பல நாள் மற்றும் இயந்திரமற்ற படகுகளும் கணக்கெடுக்கப்படும். கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் ஒவ்வொரு மீன்பிடி இறங்கு துறைகளுக்கும் விஜயம் செய்து படகுகளை பரிசோதித்து பிரத்யேக கணக்கெடுப்பு ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டுவார்கள். கணக்கெடுப்பிலிருந்து சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மீன்பிடி படகு அனுமதி பத்திரங்கள் மற்றும் ஏனைய அனைத்து நிவாரண சேவைகளும் அடுத்த வருடம் முதல் முன்னெடுக்கப்படவுள்ளது. நாட்டில் மீன்பிடி படகுகளின் புதுப்பிக்கப்பட்ட தரவுத்தளத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்றும், கணக்கெடுப்புக்கு சமர்ப்பிக்காத படகுகளின் அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வேண்டாம் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாரவில முதுகடுவ கடற்கரை பகுதியில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறின் போது கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதலுக்குள்ளாகி ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் மாரவில பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறின் போது தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்த மூவர் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே ஒருவர் உயிரிழந்துள்ளார். தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஜப்பான் கடலில் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து பீரங்கி தாக்குதல் மற்றும் நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிரான கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகின்றன. இது மேரிடைம் இன்டராக்ஷன் 2025 எனப்படும் திட்டத்தின் கீழ் நடைபெறும் திட்டமிட்ட கூட்டு பயிற்சியாகும். இந்த பயிற்சிகள் ரஷ்யாவின் பசிபிக் கடற்படையின் பாரிய நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல்களும் சீனாவின் 2 டெஸ்ட்ராயர் கப்பல்களும் உள்ளடக்கிய குழுவுடன் இணைந்து நடக்கின்றன. இவற்றில் இரு நாடுகளின் டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் சீனாவின் நீர்மூழ்கி கப்பல் மீட்பு கப்பலும் பங்கேற்றுள்ளன. கடல், வான்வழி பாதுகாப்பு, புலனாய்வு, தற்காப்பு, மீட்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த பயிற்சிகள் நடைபெறுகின்றன. இப்பயிற்சி நாளை வரை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதி மெட்வடேவ் வழங்கிய பிரச்சனையூட்டும் கருத்துகளுக்கு பிறகு அணு நீர்மூழ்கி கப்பல்களை உரிய பகுதிகளில் நிறுத்த உத்தரவிட்டார் என கூறிய 2 நாட்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. எனினும் இந்த பயிற்சிகள் முன்பே திட்டமிடப்பட்டவையாகும். ரஷ்யா, சீனா இரண்டும் 2022 உக்ரைனில் போர் தொடங்குவதற்கு முன் நோ லிமிட்ஸ் என்ற ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்நிலையிலும் இராணுவ ஒத்துழைப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்டு வரும் போர் நடவடிக்கைகளுக்கு ரஷ்ய எண்ணெய் வாங்குவதன் மூலம் இந்தியா நேரடியாக நிதி ஆதரவு அளிக்கிறது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முக்கிய ஆலோசகரான ஸ்டீபன் மில்லர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவை ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை நிறுத்த சொல்லி ட்ரம்ப் அழுத்தம் உருவாக்கி வரும் சூழ்நிலையிலேயே இந்த கடுமையான அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மில்லர் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவிக்கையில், இந்தியா தொடர்ந்து ரஷ்ய எண்ணெய் வாங்குவதன் மூலம் ரஷ்யாவின் போருக்கு நிதி வழங்கி வருகிறது, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என குறிப்பிட்டார். மேலும் இந்த நடவடிக்கையில் இந்தியா சீனாவுடன் ஒருங்கிணைந்து செயல்படுகிறது.
என்பதும் அதை மக்கள் அறிந்தால் அதிர்ச்சி அடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை ட்ரம்ப் தரப்பில் இருந்து இந்தியாவை பற்றிய விமர்சனங்களில் இது மிகவும் கடுமையானது என சொல்லப்படுகிறது. இந்தியாவுக்கு அமெரிக்காவின் முக்கிய பங்காளி என்ற நிலை இருந்தாலும் ரஷ்யாவிடமிருந்து இராணுவ உபகரணங்கள் மற்றும் எரிபொருட்கள் வாங்கியதற்காக இந்திய பொருட்களுக்கு 25% வரி விதிக்க ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த வரிகள் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நடைமுறைக்கு வந்தன. மேலும் உக்ரைனுடன் ரஷ்யா ஒருபோதும் நிலையான சமாதானத்திற்கு வராவிட்டால் ரஷ்ய எண்ணெய் வாங்கும் நாடுகளிடமிருந்து வரும் அனைத்து இறக்குமதிகளுக்கும் 100% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் இந்திய அரசு சார்ந்த வட்டாரங்கள் அமெரிக்காவின் அழுத்தங்கள் இருந்த போதிலும் ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி தொடரும் என உறுதியாக கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. எவ்வாறாயினும் மில்லர் தனது விமர்சனத்தின் முடிவில் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் மோடியின் உறவை குறிப்பிட்டு அந்த உறவு உயர்வானதும் ஆழமானதெனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.